ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம். என்னால் அடுத்து கொஞ்சம் கதை உடனே ஆரம்பிக்க முடியல, பயங்கர சளி. ஸோ குரல் வந்து ரொம்ப உடஞ்சி போயிருக்கு, என்னால் உட்கார முடியல. அதனால் கூடிய சீக்கிரம் அந்த குரல் சரியானதும் நான் உடனே ஓடி வந்து உங்களுக்கு அடுத்த கதையை ஆரம்பிக்கிறேன்.
அத்தியாயம் 8. பேரனை காணச் சென்ற மகனும் பேத்தியும் இரவு வரை வராததால் கவலையுடன் வாசலிலேயே காத்திருந்துவிட்டு உள்ளே செல்ல மனமில்லாமல் திரும்பியவரின் அருகே வந்து நின்றாள் தேன்மொழி. அருகே தெரிந்த அசைவில் அவளை திரும்பி பார்த்தவர், நீ என்னம்மா இந்த நேரத்தில் இங்கே நிற்கிற என்றார் சோர்வான குரலில். போனவங்க இன்னும் திரும்பலையேன்னு கவலையாக இருப்பீங்கன்னு அப்பா தான் அனுப்பி வச்சாங்க ஆத்தா. வயசு பொண்ணை கூட்டிகிட்டு போக மாட்டேன்னு சொன்னவனை நான் தான் அனுப்புனேன். ராவுக்கே வந்துடுவேன்னு சொல்லிட்டு போனவங்களை இந்நேரம் வர ஆளை காணோம் என்றார் பெருமூச்சுடன். கையில் வைத்திருந்த கூடையுடன் அவரின் பின்னே நுழைந்தவள், இவ்வளவு தூரம் போனவங்க இருந்து பார்த்துட்டு வருவோன்னு யோசிச்சிருப்பாங்க ஆத்தா என்றவள் அவருக்கான உணவை எடுத்து வைக்க ஆரம்பித்தாள். அதை பார்த்தவர், என்னத்துக்கு நீ இதெல்லாம் கொண்டு வந்தம்மா? உங்கள் ஆத்தா சும்மாவே சாமி ஆடுவா என்றார் சோர்வாக தூணோரம் சாய்ந்தமர்ந்தபடி. அது என்னைக்கு ஆடலை, நீங்கள் வாங்க ஆத்தா. ம் என்று அழுத்துக்கொண்டே தன் முன்னே வைக்கப்பட்டிருந்த உணவை உண்ண ஆரம்பித்தார். அவரையே பார்த்து கொண்டிருந்த தேனுவிற்கு சென்னை சென்றவர்கள் ஏன் அன்றே திரும்பவில்லை என்கிற யோசனையுடன் அமர்ந்திருந்தாள். சந்துரு தங்கியிருப்பது மேன்ஷனில். அங்கு சக்தியை தங்க வைக்க முடியாது. பின் எங்கே தங்கியிருப்பார்கள் என்ற யோசனையுடன் அப்பத்தாவிற்கு சாப்பாட்டை பரிமாறினாள். அவர் சாப்பிட்டு முடித்ததும் பாத்திரங்களை ஒழித்து போட்டுவிட்டு அங்கேயே அவருடன் கூடத்தில் பாயை போட்டு படுத்து விட்டாள். அவருக்கும் தனியாக இருப்பதை விட அவளின் துணை சற்று இதமாக இருந்தது. இருவருக்குமே உறக்கம் வரவில்லை என்றாலும் அதை வெளிக்காட்டாது கண்களை மூடிக்கொண்டனர். விடியலின் நேரம் வீட்டு வாசலில் ஏதோ வண்டி வந்து நிற்கும் சத்தம் கேட்டதும் தேனுவிற்கு முதலில் விழிப்பு வந்தது. தனியாக சென்று கதவை திறந்து பார்க்க பயந்து கொண்டு ஆத்தாவை திரும்பி பார்த்தாள். அவருக்கும் வண்டி வந்து நின்ற சத்தத்தில் விழிப்பு வந்திருந்தது. என்ன தேனு சத்தம் அது? தெரியல ஆத்தா, ஏதோ காரோ பஸ்ஸோ வீட்டு முன்னாடி நிற்கிற மாதிரி இருக்கு என்றாள் சந்தேகத்துடன். மெல்ல எழுந்தமர்ந்தவர், கொஞ்சம் உன் கையை கொடுத்து தூக்கிவிடு, என்னான்னு போய் பார்ப்போம் என்றார். அவள் கையை பற்றி அவரை தூக்கிவிட இருவருமாக கதவை திறந்து கொண்டு வாசல் திண்ணையில் சென்று பார்த்தனர். அவர்கள் வீட்டு வாசலில் முன்னே ஒரு வேன் நின்றிருந்தது. அதைக் கண்டு இருவருக்கும் யோசனை. என்னது, ஏன் இங்கே நிறுத்தியிருக்கிறார்கள் என்று யோசித்து கொண்டே, யாரப்பா அது, வேனை எதுக்கு இங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்க என்றார் அப்பத்தா சத்தமாக. அதுவரை டிரைவரின் அருகே அமர்ந்திருந்த கதிரேசன் கீழே இறங்கி பாட்டியின் முன்னே வந்து நின்றான். அவனது கண்கள் பாட்டியையும் அவர் அருகே நின்றிருந்த தேனுவையும் ஆராய்ந்தது. அவனிடமிருந்து பதில் வராது போகவே சற்றே கோபத்தோடு, யாரப்பா நீ என்றார் அழுத்தமாக. உங்கள் ரெண்டு பேரையும் தவிர வேற யாரும் இருக்காங்களா?
அவன் அப்படி கேட்டதும் உஷாரான அப்பத்தா, என்னப்பா பேச்சு சரியில்லையே என்றார் கோபமாக. அவனோ அவரின் பேச்சை கண்டு கொள்ளாமல் தேனுவிடம், நீ இந்த வீட்டு பொண்ணாமா, சீக்கிரம் ஓடிப்போய் யாராவது ஊர் பெரியவங்க இருந்தால் கூட்டிட்டு வாமா என்று விரட்டினான். அவன் அப்படி சொன்னதும் இருவருக்கும் என்ன சொல்வது என்று தெரியவில்லை. பாட்டி முதலில் சுதாரித்து கொண்டு, என்ன விஷயம், எதுக்கு ஊர் பெரியவங்களை கூட்டிட்டு வர சொல்ற என்றார் நிதானமாகவே. அதற்குள் இவர்களின் பேச்சு சத்தம் கேட்டு அக்கம்பக்கத்து வீடுகளில் இருந்த ஆட்கள் மெல்ல சேர ஆரம்பிக்கவும் கதிரேசனிடம் கேள்வி கேட்க ஆரம்பித்தனர். ஆண்களை அங்கிருந்து ஓரமாக அழைத்துச் சென்று ராமரின் விஷயத்தை சொல்ல அவர்கள் அதிர்ந்து நின்றனர். என்ன சொல்ற, அவங்க சென்னைக்கு போயிருக்காங்களே என்றனர். அங்கே தான் இப்படி ஆகிப்போச்சு, சந்தேகம்னா பாடி உள்ளதான் இருக்குது, அவர் பொண்ணு உள்ளதான் இருக்குது என்றான். வயதானவர்கள் எல்லாம் தவித்து போய் நிற்க இளைஞர்கள் முதலில் சுதாரித்து கொண்டு வேனை திறந்து காண்பிக்கும்படி கூறினார்கள். அதற்கு ஒத்துக்கொண்ட கதிரேசன் வேன் கதவை திறக்க அங்கே ராமரின் கையை பிடித்து கொண்டு அவரின் நெஞ்சின் மீதே சாய்ந்திருந்தாள் சக்தி. அதை பார்த்ததும் பதறிப்போன பெரியவர்கள் அப்பத்தாவை மறந்து சத்தம் போட்டு கதற ஆரம்பித்தனர். என்ன நடக்கிறது என்று புரிந்து கொள்ளாம முடியாமல் இருவரும் வேனின் மீது கண்களை பதித்திருந்தனர். திடீரென்று வேன் கதவை திறந்து பார்த்து கத்த ஆரம்பிக்கவும் முதன் முதலாக அப்பத்தாவிற்குள் எதுவோ உடைந்தது. ஊர் மக்களின் கதறல் சக்தியை எழுப்ப வேகமாக எழுந்தவள் வேனருகே நின்று அழுது கொண்டிருக்கும் அனைவரையும் கண்டாள். அடுத்த நிமிடம் வேனை விட்டு வெளியே பாய்ந்திருந்தாள். அவளது சத்தம் ஊரையே கலங்க வைத்தது. அப்பத்தா, அப்பாரு நம்மளையெல்லாம் விட்டுட்டு போயிட்டார் அப்பத்தா என்று பாய்ந்து அவரது கழுத்தை கட்டி கொண்டு அழ ஆரம்பித்தாள். அப்பத்தாவிற்கு அந்த நிமிடம் எப்படி உணர்ந்தார் என்றே தெரியவில்லை. வெளியூர் சென்றிருக்கும் மகனும் பேத்தியும் வந்துவிடுவார்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்க மகனின் உடல் வந்து இறங்குவதை காண முடியாமல் மூச்சடைக்க மயங்கி சரிந்தார். அப்பத்தா மயங்கி சரிய ஆரம்பித்ததும் தேனுவும் சக்தியுமாக அவரை தாங்கிக் கொள்ள சந்துருவின் நண்பர்கள் அவரை தூக்கிச் சென்று உள்ளே படுக்க வைத்தனர். அதற்குள் ராமரின் உடல் வேனிலிருந்து இறக்கப்பட்டு கூடத்தில் கொண்டு வந்து வைக்கப்பட்டது. தண்ணீர் தெளிக்கப்பட்டு மயக்கம் தெளிந்ததும் அவசரமாக எழுந்தவர் பேத்தியின் கையை பற்றி என்ன நடந்தது என்று அழுகையை அடக்கியபடி கேட்டுக்கொண்டார். அதற்குள் ஊரே அவர்கள் வீட்டு வாசலில் கூடியிருந்தது. அப்பத்தாவை கட்டிக்கொண்டு அவர் அருகே அமர்ந்திருந்தவளின் பார்வை ராமரை விட்டு அகலவில்லை. அப்பத்தாவோ மகன் போனதை எண்ணி அழுவதா, இனி இந்த பெண்ணுக்கு யார் இருக்கிறார்கள் என்று வேதனைப்படுவதா என்று புரியாமல் கண்களை துடைத்தபடி அமர்ந்திருந்தார். முதல் நாள் காலையிலேயே இறந்திருந்த காரணத்தினால் அதிக நேரம் உடலை வைக்க முடியாது எனவும் சந்துருவை உடனடியாக தொடர்பு கொண்டு வரவழைக்க வேண்டும் என்று பேசிக்கொண்ட அவனது நண்பர்கள் அவனது நண்பன் செந்திலின் அலைபேசிக்கு அழைத்து அவன் எடுக்கவில்லை என்றதும் அங்கே மீண்டும் குழப்பம் எழ ஆரம்பித்தது. பாட்டிக்கு பேரன் போனை கூட எடுக்கவில்லை என்றதும் பிள்ளைக்கு யார் கொள்ளி வைப்பது என்கிற எண்ணம் எழ ஆரம்பித்தது. அதனால் சக்தியிடம், நேற்று நீங்கள் அவனை பார்த்தீங்க தானே என்றார்.
அதுவரை கண்ணீருடன் அமர்ந்திருந்தவள், இல்லை அப்பத்தா, அண்ணனை நாங்கள் பார்க்கவே இல்லை, அது கொடுத்த அட்ரஸில் அண்ணன் இல்லவே இல்லை, செந்தில் அண்ணன் நம்பருக்கு கூப்பிட்டு பார்த்தோம், அப்பவும் எடுக்கலை, அந்த பயத்தில் தான் அப்பாரு மயக்கம் போட்டு விழுந்தாங்க என்று கதறினாள். அதுவரை மாரடைப்பால் மரணம் நிகழ்ந்ததாக எண்ணிக்கொண்டிருந்தவர்களுக்கு சந்துருவை பற்றிய செய்தி அதிர்ச்சியை கொடுத்தது. அனைவரும் ஆளாளுக்கு அவளிடம் கேள்வி கேட்க ஒரு கட்டத்திற்கு மேல் பொறுக்க முடியாமல், எங்களுக்கு அண்ணன் எங்கே இருக்குன்னே தெரியல, அதுக்கு என்ன ஆச்சுன்னும் தெரியல என்று கத்தினாள். ஒரு பக்கம் பெற்றவர் இறந்து கிடக்க வேலைக்காக ஊர் விட்டு ஊர் சென்ற அண்ணனையும் காணாது தவித்து போய் கதறி அழுதவளை கண்ணீருடன் அணைத்து கொண்டாள் தேனு. அவளது மனம் ஊமையாக சந்துருவை எண்ணி அழுதது. அதன் பின் ஊர் பெரியவர்கள் கூடி பிணத்தை எடுக்க வேண்டிய ஏற்பாடுகளையும் அவருக்கு செய்ய வேண்டிய இறுதிக் கடமையும் யார் செய்வது என்று பேசி முடிவு செய்து மடமடவென்று வேலைகளை செய்ய ஆரம்பித்தனர். கதிரேசனும் டிரைவரும் வேனை அடுத்த தெருவில் கொண்டு நிறுத்திவிட்டு ஒதுங்கி நின்று நடப்பவற்றை வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தனர். சக்தி பாட்டியின் மடியை விட்டு அகலாமல் இறுக பிடித்தபடி படுத்திருந்தாள். அவளது மனமோ சந்துருவை சுற்றியே சுழன்று கொண்டிருந்தது. அண்ணன் என்ன ஆனான்? அவனுக்கு கெடுதல் எதுவும் நடந்திருக்குமோ? ஏன் போன் அழைப்பை கூட ஏற்கவில்லை? கொடுத்த விலாசமும் தவறென்றால் என்ன நடந்திருக்கும்? கடந்த 10 நாட்களுக்கு மேலாக அவனது குரலை கேட்க முடியவில்லை. இந்த 10 நாட்களுக்குள் தான் அவனுக்கு எதுவோ நடந்திருக்கிறது. அதுவரை நன்றாக பேசிக்கொண்டுதானே இருந்தான். அவ்வளவு பெரிய சென்னை மாநகரத்தில் சந்துருவை எங்கே தேடுவது? தனக்கிருந்த ஒரே ஆதரவான தந்தையையும் இழந்த பிறகு அண்ணனை எப்படி தேட முடியும்? அதிலும் சென்னையில் யாரையுமே தெரியாத போது என்றெண்ணி மனம் குழம்பிக் கொண்டிருந்தாள். அந்நேரம் பெரியவர்கள் கூடி முடிவெடுத்தபடி ராமரின் உடல் அடக்கம் செய்ய எடுத்துச் செல்லப்பட்டது. தந்தையின் உடல் எடுக்கும் நேரம் தன்னை மறந்த யோசனையில் மூழ்கி கிடந்தவள் அனைத்தையும் மறந்து கதறி தீர்த்து விட்டாள். ஊர் மக்கள் அனைவரின் கண்களிலும் கண்ணீர் தாரை தாரையாக வழிய ஆரம்பித்தது. அன்னை இல்லாத குறையே தெரியாதவாறு மகளை பொத்தி பாதுகாத்து அன்பை மட்டுமே அளித்து வளர்த்ததை பார்த்திருந்த அனைவரின் மனங்களிலும் உதிரம் வடிந்தது. வேலைக்கு சென்று என்று சென்ற மகன் தந்தைக்கு கொல்லி போடக்கூட வராது போக வயது முதிர்ந்த அன்னையை மட்டுமே துணைக்கு விட்டு சென்ற ராமரை எண்ணி ஊர் மக்களின் மனம் நொந்து போனது. சக்தியை ராமரிடமிருந்து பிரிப்பதற்கே பெரும்பாடாகி போனது. அவளை அணைத்து பிடித்திருந்த தேனுவோ தந்தை போல் பாசம் காட்டிய சந்துருவின் தந்தைக்காக அழுவதா, எங்கே இருக்கிறான் என்று தெரியாத காதலனுக்காக அழுவதா, உடன்பிறப்பு போல பழகிய தோழிக்காக கண்ணீர் சிந்துவதா என்று புரியாமல் தன் சோகத்தை மறைத்து சக்தியை ஆறுதல் படுத்த முயன்று கொண்டிருந்தாள். தோழியை இறுக்கி அணைத்து கொண்ட சக்தி, உனக்கு என்ன பதில் சொல்வேன் தேனு, அண்ணன் எங்கே இருக்குன்னே தெரியலையே, நானாவது சொல்லி அழுதரலாம், நீ என்ன பண்ணுவ என்று கட்டிக்கொண்டு அழ ஆரம்பித்தாள். அதுவரை தனது அழுகையை அடக்கி கொண்டிருந்த தேனு சக்தியை கட்டிக்கொண்டு அழ ஆரம்பித்தாள்.
ஈசிஆரில் தன் வீட்டின் மாடியில் ஆகாயத்தை வெறித்து கொண்டு நின்றவனின் மனதில் சூறாவளி வீசிக்கொண்டிருந்தது. தன்னை மீறி நடந்துவிட்ட ஒரு மரணத்திற்காக வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறான் என்று நினைத்தால் தவறு. நடந்து முடிந்த கொலையில் ஒரு அப்பாவியின் உயிர் போனதை பற்றி அவன் கவலைப்படவில்லை. தான் எங்கு அங்கு ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் என்பதே அவனது கோபம், வருத்தம் மாத்திரம் எல்லாம். அவனுக்கு பின்னே நின்று அவனது முதுகை பார்த்து கொண்டிருந்த கார்த்திக்கிற்கு அவனது உணர்வுகளின் வேகத்தை புரிந்து கொள்ள முடிந்தது. மெல்ல அவன் அருகே நெருங்கி நின்றவன் கேசவா என்று அழைத்தான். ம் என்றவனின் மூச்சு சீறி கொண்டு வந்தது. அந்த பெண்ணை அவங்க ஊரில் இறக்கி விட்டாச்சு. கதிர் வந்துட்டானா? இல்லை, 2 நாள் அங்கேயே இருந்து பார்க்க சொல்லியிருக்கேன். சட்டென்று திரும்பியவனின் கை கார்த்திக்கின் சட்டையை கொத்தாக பிடித்திருந்தது. அவனது பார்வையோ கழுகின் பார்வையைப் போன்று கார்த்திக்கின் நெஞ்சை துளைத்து உள்ளே சென்றது. இதென்ன புது பழக்கம்? அவன் கைகளை பிடித்து மெல்ல விலக்கியவன், நம்மால பாதிக்கப்பட்ட குடும்பம் கேசவா என்று இழுத்தான். கூறு போடும் பார்வையுடன் அவனை நெருங்கியவன், அதுக்கு என் வழியில குறுக்க வந்து செத்து போனது அவன் தப்பு. டேனியல் கையில் சிக்கக்கூடாதுன்னு தான் வேன் ஏற்பாடு பண்ண. இதை தொடராதே கார்த்தி என்றான் இறுகிய குரலில். இல்லை கேசவா, கதிர் 2 நாள் மட்டும் அங்கிருந்து எதுவும் உதவி தேவைப்பட்டால் செய்யட்டும் என்றான் விடாது. பட்டென்று மீண்டும் அவனது சட்டையை பற்றி உலுக்கியவன், என்ன பொண்ணு சென்டிமெண்ட்டா? விட்டுடு கார்த்தி, அவனை வர சொல்லிடு, இனி அந்த குடும்பத்தை அப்படியே விட்டுடு என்றான். ஏன்? அவனிடமிருந்த பார்வையை திருப்பிக் கொண்டவன், கருணாகரன் பார்வைப்பட்டால் மீதம் இருக்கிற 2 உசுரும் போயிடும். என்னால் ஒரு அப்பாவி உசுர் போயிடுச்சுன்னு வருத்தமெல்லாம் இல்லை. ஆனால் இனி அப்படி ஒரு உசுர் போகக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கணும். நம்ம கவனம் அந்த குடும்பத்து மேலே விழுந்தா கருணாகரனும் பார்வையை அங்கே திருப்புவான். அது அவங்களுக்கு நல்லதில்லை என்றான் அழுத்தமான குரலில்.